தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11, 12, 1 ஆகிய 3 இடங்கள்ல இப்போது சந்திரனுடைய அமைப்பு இருக்குது. ராசிநாதன் வந்து 4ஆம் இடத்தோடு பரிவர்த்தனையாகிறார். அதே நேரத்தில் வாரத்தின் ஆரம்பத்திலேயே லாபஸ்தானத்துல சந்திரன் இருப்பதும், 12ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருப்பதும், அடுத்த ராசியிலே இருப்பதும் பெரிய இதுல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திங்கள் செவ்வாய் ஆகிய 2 நாட்களும் வெற்றிகள் இருக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. சட்டப்பூர்வமான அமைப்புல வெற்றிகள், அண்ணன் தம்பி உறவுகள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்புகள்ல வெற்றிகள், பங்காளி அமைப்புகள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த அமைப்புகள்ல தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த தோல்விகள் அத்தனையும் அப்படியே விலகக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக வாரத்தின் முதல் 2 நாள் இருக்குங்க. அடுத்து 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல நீச்சனாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். எப்பவுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீச்சமாவது நல்லது. 8ஆம் அதிபதி நீச்சமாகிறார் இல்லையா? ஆனா அவர் மறைமுகமாக சுபத்துவமானால் கூடுதல் நன்மைகள் இருக்கும். ஏன்னா சாதகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் நல்லா இருக்கணும். சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பலவீனமாவது நல்லதல்ல. நல்லது என்கிறதன் அடிப்படையில 12ஆம் இடத்துல மறைந்திருக்கின்ற அந்த அமைப்பு, அதாவது நடுப்பகுதியில வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அமைப்பு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. ஆகவே இந்த வாரம் முழுவதற்கும் சீரான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்கு. பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் எதுவும் இருக்காதுங்க. வாரத்தின் நடுப்பகுதியான வியாழன் வெள்ளிக்கிழமையில சேமிக்கின்ற அளவிற்கு வருமானங்கள் வரும். ஒரு 10,000 ரூபாய் வருது, ஒரு 1000 ரூபாய் வருது, 2000 ரூபாய் வருதுன்னா அதுல ஒரு 20% சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு நன்றாக இருக்கும். வடக்கு திசை பயணம் சில பேருக்கு இருக்கும். வடக்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளுக்கு போக வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு பாஸ்போர்ட் விசா போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நிச்சயமாக வரும். ஆகவே எதிலும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பை உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சந்திரன் ராசியிலே இருக்கக்கூடிய அந்த அமைப்புல அம்மாவால் ஏதேனும் ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்குதுங்க. அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இப்போது.